விருதுநகர் மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடைபெற்றது. அதில் பங்கு பெற்ற நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகன் டிவிகே கட்சியை சரமாரி தாக்கினார். மேலும் ஒரு வழக்கு போட்டதற்கே புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் ஓட்டம் பிடித்து விட்டதாகவும் குற்றம் சாட்டினார். டிவிகே ஒரு சைக்கோ கூட்டம் எனவும் தாக்கினார்.
சல்மான் கான், ஷாருக் கான் இல்லையா? உலக நாடுகள்ல ஹாலிவுட் ஹீரோ டாம் குரூஸ் மிகப்பெரிய ஹீரோ. அவரை பார்க்க என்னைக்காவது கூட்டம் கூடி செத்ததா செய்தி உண்டா? இந்தியாவில எந்த மாநிலத்துல நடிகனை பார்க்க போய் செத்துருக்கிறான்? இன்னும் சொல்றான், விஜய் எதிர்த்து நீங்கள் பேசுவது திமுக சாதகமா போயிடும், மயிர்ல போவோம், மயிர்ல. டேய், நாங்க திமுகவையோ அதிமுகவையோ ஸ்டாலினையோ எடப்பாடியோ ஆட்சி அமைத்த வரலடா. நாங்கள் இனத்தில் காமராஜரை விட சிறந்த ஆட்சியை உருவாக்க எங்கள் அண்ணன் சீமானை, செந்தமிழன் சீமானை அரியணை ஏற்ற வந்த கூட்டம் இந்த கூட்டம். இது அறிவார்ந்த கூட்டம். எங்க பிரச்சனை என்ன? திமுக ஒரு நல்ல வரலாறு தெரிந்த ஒரு நோக்கமுள்ள தலைவன் உருவாக்கிய கட்சி. அது தடுமாறி போயிருச்சு. இது வரும்போதே தடுமாறி வருது. இது கட்டுப்பாடல்ல கூட்டம், இது வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் அல்ல, இது கட்டுப்பாடு இல்லாத கூட்டம். இது கொள்கையற்ற கொள்கையுள்ள கூட்டம் அல்ல, இது கூமுட்டை கூட்டம், இது தற்கொலை கூட்டம், இது ரசிகர் கூட்டம், இது கேடுகட்ட சைக்கோ கூட்டம். அதை உடைச்சு சுக்கு சுக்கா போடத்தான் நினைக்கிறோம் நாங்க. திமுக ஒன் டு ஒன்றா எங்களுக்கு, ஒன் டு ஒன்னு. யாராவது காட்டு திமுக இடும்பாவனம் கார்த்திக் மாதிரி, சல்மான் மாதிரி, பாத்திமா ஃபர்கானா மாதிரி, மதிவானம் மாதிரி, எங்க தங்கச்சி மகளிர் மாணவர் பாசறை பொறுப்பாளர் திமுக காட்டுற. டேய், திமுக இப்படி ஒரு மேடை போட்டு நாங்க போட்டோம்னா அவன் அஞ்சு நிமிஷம் எங்களுக்கு தூக்கி தூர போட்டுருவான். ஆனா உன்னைய வீழ்த்துவதாண்டா எங்களுடைய முதல் இலக்கு, முதல் இலக்கு. நாற்பத்தோரு உயிர் போயும் அதை பத்தி கவலைப்படாம செட்டில்டா பேசுறாமா. செட்டில்டு. ரெண்டு பட்டனை கழட்டி விட்டு மைக் போட்டா சினிமாட்டிக் ஆயிரும். இதுக்கு பதினோரு மணி நேரம் ஆலோசனை பண்ணிருக்காங்க. வீக வகுப்பாளரை வைத்துக் கொண்டு கட்சி நடத்துறவன் இல்லை அண்ணன் சீமான். இந்தியாவுக்கே வீகத்தை வகுத்து கொடுக்க வந்தவன் எங்களுடைய அண்ணன் சீமான். அவருக்கு ஒரு இலக்கு இருக்கு. நான் சாத்தியமற்றதை செய்ய மாட்டேன்னு சொல்ல வந்தவர் இல்லை எங்கள் சீமான். அசாத்தியத்தையும் சாத்தியப்படுத்தண்டா. ஏனால் அசாத்தியத்தை சாத்தியப்படுத்திய உலக நாடுகள் இருபத்தி நாலு நாடுகள் எதிர்த்து நின்ற போதும் களத்திலே கத்தெடுத்து பெற்றெடுத்த பிள்ளைகளையும் கட்டிய மனைவியும் பலி கொடுத்து இந்த நாட்டின் விடுதலைக்காக உயிர்நீத்த எங்களுடைய தலைவன் மேதகுவே பிரபாகரனுடைய பிள்ளைகள் நாங்கள். அசாத்தியத்தை சாத்தியப்படுத்த வந்தவர்கள். சீமான் வரும்போது சொன்னா அவரெல்லாம் ஒரு தேர்தல் தாங்க மாட்டார்னா, ஒரு தேர்தல் தாங்க மாட்டார்னா, ஒண்ணு புள்ளி ஒண்ணு ஓடி போயிருவாருன்னா. என்கிட்ட சொன்னா சீமான் கீமான்னு தெரியாத பைத்தியம் பிடிச்சிரும்னா. என்கிட்ட சொன்னா சீமான் பணம் வாங்கிட்டாருன்னா. ஒண்ணு புள்ளி ஒண்ணு நாலு விழுக்காடு, ஏழு விழுக்காடு, எட்டு விழுக்காடு வாங்கி இந்தியாவிலேயே தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவனை தலைவனாக வைத்துக் கொண்டு, தடை செய்யப்பட்ட கொடியை கொடியாய் வைத்துக் கொண்டு இந்தியாவிலே தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
என் தம்பி இடுமானு காத்தி சொன்னான், களத்தில் வைத்து எதிரிகளை வீழ்த்துவோம், களத்துக்கு வருவதற்கு முன்பே உதிரிகளை வீழ்த்துவோம் என்று. இந்த உதிரியை வீழ்த்தணும். இதை விட்டோன்னு வைங்க, இன்னும் பல நம்முடைய அண்ணன்மார்கள், நம்ம அக்காமார்கள் என்ன பாவம் பண்ணிச்சு? அந்த ஒன்பது வயசு குழந்தை, நாலு வயசு குழந்தை, ஒன்றரை வயசு குழந்தை, ஒரே குடும்பத்துல ரெண்டு பிள்ளை ஒரு தாய் செத்து போச்சு. அவன் கதற கதறு எவனுக்கும் கேட்கல. இரக்கமற்ற ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டாங்க. இரக்கமற்ற ஒரு கூட்டத்தை. கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, பாசிச பாஜக, பாயாச திமுக. இப்போ ஒரே அடி, ஒரு அடிதான், ஒரு வழக்கு போட்டான் புஸ்ஸி ஆனந்த் எடுத்தேன் பாரு ஒரு ஓட்டம்னா ஒரே வழக்கு. ஆதவ் அர்ஜுனா நான்லாம் உசுருக்கு ஒரு ஆபத்துனா கடல் மேடி ஓடுவேன்டா என் கொய்யா அப்படின்னு ஓட்டான். ஒரு வழக்கு. டேய், இருநூத்தி இருபத்தி நாலு வழக்குடா எங்க அண்ணன் சீமான் மேல, இருநூத்தி இருபத்தி நாலு வழக்கு. இந்த சாதாரண ஒரு சைபர் கிரைம் வழக்குக்கு நீ பயந்துட்ட. சைபர் கிரைம் வழக்குக்கு அமித்ஷாக்கு போனு, ஜி மேரே ஆப்னே ஜி ஓ கோனுகே கோணை சமாது பண்டிகை காலத்துல கோயிலுக்கு வெளியே வைப்பாங்க, நகி பேட்டா பேட்டா எங்க அம்மா தர்றாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வழக்குக்கு அமித்ஷாக்கு போன, ஒரு வழக்குக்கு அமித்ஷாவுக்கு.